அன்பான வணக்கங்கள். இதுவரையிலும் நாம் சிறப்பான சொற்பொழிவுகளை எல்லாம் கேட்டோம். இந்த அமைப்பு 25 ஆண்டுகளாக, அதாவது கால் நூற்றாண்டாக நின்று நிலை பெற்றிருக்கின்றது. இதுவே ஒரு மகத்தான சாதனையாகும். நீதித்துறையினுடைய முக்கியத்துவம், ஜனநாயக அமைப்பில் அதற்கு இருக்கக்கூடிய இடம் அனைத்தையும் நீங்கள் அறிந்தவர்கள். அந்த நிலையில் பார்க்கும்போது நீதித்துறையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் நாங்கள் 3 பேர் வந்திருக்கின்றோம். உயர்நீதிமன்ற நீதிபதி, முன்னாள் நீதிபதி ஹானரபிள் ஜஸ்டிஸ் PR Sivakumar நம்மிடையே இருக்கிறார்கள். என்னோட அன்புக்குரிய சகோதரர் ஜட்ஜ் ஜெயச்சந்திரன் அவர்கள், முன்னாள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மெம்பர், அவரும் நம்முடன் இருக்கின்றார். நாங்கள் மூவரும் வந்திருக்கின்றோம். நீதித்துறை நிச்சயமாக பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது நிறைய பேர் நம்ம பத்திரிகை துறையை பற்றிய அதனுடைய உள்ளார்ந்த வலிமை, அதனுடைய முக்கியத்துவம் அனைத்தையும் மிகவும் சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். கவிதை மாறி பொழிந்த போது போல் ஒருவர் கவிதையை பொழிந்து விட்டு போனார். என்னை பொறுத்தவரை செய்திகளை சேகரித்து அப்படியே கடத்துவது மட்டும் நம்முடைய பொறுப்பு அல்ல. அந்த பொறுப்பு அத்தோடு நின்று விடக்கூடியதும் அல்ல. நாம் அந்த செய்திகளை பல்வேறு பரிணாமங்களில், dimensions, in its different dimensions it should be analyzed. அந்த பிரச்சனையை பல்வேறு கோணங்களில் அணுகி ஒரு கருத்துருவாக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டாக சொல்ல போனால், இப்போ சமீபத்தில் அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் வெர்டிக்ட், அந்த தீர்ப்பை பற்றி உச்ச நீதிமன்றம் 5 நீதிபதிகள் அடங்கிய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அந்த வழக்கினை பொறுத்து அப்படியே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதனுடைய தீர்ப்பினுடைய அம்சங்கள் என்ன, உச்ச நீதிமன்றத்தினுடைய கருத்து என்ன என்பதை மட்டும் சொல்லி நின்று விடுவது பத்திரிகைகள் செய்யக்கூடிய கடமை அல்ல. அத்தோடு நின்றுவிடக்கூடாது. இன்னும் மேலே போய் அதன் பல பரிமாணங்களை நாம் ஆராய்ந்து மக்களிடையே அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
அதே ஒரு நாளுக்கு முன்னால் ஹிந்து நாளிதழில் ஒரு தலையங்கம், மிகவும் சிறப்பான தலையங்கம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை பொறுத்து எழுதப்பட்டது. ஓமினஸ் அண்ட் ஆன்டி ஃபெடரல் அப்படின்ற தலைப்பிட்டு ஒரு அற்புதமான ஒரு analysis, constitutional jurisprudence was analysed. அந்த மாதிரி அது பத்திரிகை, இந்து பத்திரிகை அந்த தீர்ப்பை பற்றிய விஷயங்களை மட்டும் கடத்திவிட்டு சும்மா இருந்து விடவில்லை. அதனுடைய லீகல் நுவான்சஸ், கான்ஸ்டிடியூஷனல் நைசிட்டிஸ் அதையெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லி மக்களுக்கு அந்த தீர்ப்பை பொறுத்து ஒரு கருத்து உருவாக்கத்தை செய்திருக்கிறார்கள். ஜனநாயக அமைப்பில் நீதித்துறை, எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேச்சர் மூன்றும் முக்கியமான அம்சங்கள் நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்து இடம்பெறக்கூடியது பத்திரிகை துறை தான். அந்த பத்திரிகை துறைக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி இப்போ ஜம்மு காஷ்மீர் வெர்டிக்டை பற்றி சுப்ரீம் கோர்ட் சொன்ன அம்சங்களை எப்படி Analyse பண்ணி ரிப்போர்ட் பண்றாங்களோ, அதே மாதிரி பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள், ஹமாஸ் பிரச்சனை, அதை பற்றி என்னென்ன பல்வேறு அதனுடைய அம்சங்களை தர்க்க ரீதியாக நம்ம வந்து அதை பற்றி ஆலோசனை செய்து சிந்தித்து எழுத வேண்டியதும் பத்திரிகையாளர்களுடைய கடமை. இப்போ வந்து ஹேட் ஸ்பீச்னு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. மத ஜாதி துவேஷங்களை கிளப்பி பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. ஆக அதை பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு பத்திரிகையாளர்களுக்கு உண்டு. அந்த கண்டிப்பாக அதை கடமையாக நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவ்வாறு செய்யவில்லை என்றால் நம்முடைய ஜனநாயக ஃபவுண்டேஷனுக்கே பெரிய ஆபத்து வந்துடும். அதனால இந்த மாதிரி socially relevant and important aspects have to be focused, should be analysed and the people should be educated. நான் ஆர்டிஐயில் கமிஷனராக இருந்தேன். அதில் வந்து ஆர்டிஐ ஆக்ட் 2005 வந்து transparency, accountability, corruption free administration இதையெல்லாம் கொண்டு வர்றது தான் ஆர்டிஐ உடைய நோக்கம்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, to create an informed citizenry, ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பும் ஆர்டிஐ அத்தாரிட்டிஸுக்கு உண்டு. அந்த பொறுப்பு பத்திரிகையாளர்களுக்கும் பொருந்தும். ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்குகின்ற பணியில் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். எத்தனை உங்களுடைய வலிமையை யாருக்கும் அஞ்சாத நிலையை பற்றியெல்லாம் எடுத்து சொன்னார்கள். நீதித்துறையினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கிறது அந்தந்த வழக்குகளின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நாம் வந்து அந்த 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 இது அந்த விஷயங்களை எல்லாம் நாம் கருத்தில் கொண்டு ஆக்கபூர்வமான பத்திரிகை தர்மத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அதை தர்மத்தை உருவாக்க வேண்டும், அதை நாம் பாதுகாக்க வேண்டும். இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப ஒரு பெரிய மீனேஸ் மாதிரி இருக்குது. சோசியல் மீடியாவில் WhatsApp, Instagram, this that and other, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புறதையே தொழிலாக செய்கிறாங்க. இதெல்லாம் பத்திரிகை சுதந்திரத்துக்கு எந்த அளவுக்கு இது அது it will be consistent with the freedom of thought and expression, constitutionally guaranteed right, Article 19(1) இருந்து வருது freedom of thought and expression. அதனால தான் பத்திரிகை ஃபோர்த் எஸ்டேட் கான்செப்ட்லாம் வந்திருக்குது. இப்போ அப்படி உள்ளவங்க வந்து இந்த சோசியல் மீடியாவை எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றிய சிந்தனையை நாம் வந்து சிந்திக்கணும். அது நம்ம வந்து நம்மளுடைய டெமோக்ரஸியில் ரூல் ஆஃப் லா தான் முக்கியம். சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சிக்கு வலு சேர்க்கின்ற ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டியது நம் அனைவருடைய கடமை. அந்த rule of law should be upheld. அதுக்கு வந்து individual right is to be respected, அது collective good is to be safeguarded. இந்த ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். அதை மாதிரி செய்யணும். சட்டத்தில் சொல்லுவாங்க, right is correlative of duty. உரிமைன்னு ஒன்று இருந்ததுன்னா கடமைன்னு ஒன்று இருக்கும். கடமையும் இல்லாத உரிமை இல்லை, உரிமை இல்லாமல் கடமை இல்லை. அது ஒருத்தன் வந்து வாக்கிங் ஸ்டிக்கை ரொட்டேட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருந்தானா. அவன் இன்னொருத்தன் கேட்டானா, ஏன்ப்பா அது மாதிரி வாக்கிங் ஸ்டிக் எப்படி பண்ணிட்டு போற, மற்றவங்களை அது ஹார்ம் பண்ணுமேன்னு கேட்ட உடனே, என்னுடைய ரைட் அது, நான் அப்படி தான் பண்ணுவேன், என்னுடைய ஃப்ரீடம் அது, அப்படி தான் ரொட்டேட் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு சொன்னானா. அப்போ அவன் சொன்னானா, your right ends where my nose begins. உன்னுடைய உரிமை, சுழற்றுகின்ற உரிமை என்னுடைய மூக்கின் நுனி வரை தான் உண்டு. அந்த நுனியில் போய் அது இடிக்கின்ற அளவுக்கு போனா என்னுடைய ரைட்டை நீ வயலேட் பண்ற. ஆக அந்த மாதிரியான பிறருடைய உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல கலாச்சாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். ஒரு American Supreme Court judge Justice Brennan ஒருத்தர் சொன்னார் ஒரு தீர்ப்பில் எழுதும்போது, Nothing rankles more in a human heart than a brooding sense of injustice. Illness one can put up with, but never injustice. அதாவது தமிழ் படுத்துறேன், ஒருத்தனுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டு விட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வே அவனை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திடும். Nothing rankles more in a human heart than a brooding sense of injustice. அது வந்து நீர் பூத்த நெருப்பு மாதிரி அவன் மனசுல இருக்கும். ஆனா உடல் வலியை கூட அவன் தாங்கிக்குவான், மன வலியை தாங்க முடியாது. ஆக அந்த மாதிரியான சூழ்நிலையில பிறருடைய உரிமைகளை மீறக்கூடாது, நம்முடைய உரிமைகளையும் யாரும் மீற நாம் அனுமதிக்க கூடாது. இத்தகைய ஒரு கலாச்சாரத்தை, பண்பாட்டை உருவாக்குவதனுடைய பெரிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதை நாம் செவ்வனே நிறைவேற்ற வேண்டும். தலைவர் திவான் மொய்தீன் ரொம்ப அற்புதமாக செயல்பட்டு அத்தனை பேருடைய உள்ளங்களையும் கொள்ளையடித்திருக்கிறார். அவர் மிஸ்டர் தனிகா அற்புதமான முறையில் அவருக்கு உடனிருந்து செயல்புரிகிறார். நீங்கள்லாம் அங்கங்கே இருந்து உங்கங்க அளவுக்கு நீங்கள் பங்களிப்பு செஞ்சுட்டே இருக்கிறீங்க. அதனால தான் இது இந்த அளவுக்கு வலுப்பெற்று ஒரு நல்ல ஒரு அமைப்பாக 25 ஆண்டுகளையும் தாண்டி வெற்றி நடை போடக்கூடிய அமைப்பாக இன்று இது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு அற்புதமான விஷயம். இதே பணி இதே அளவு அர்ப்பணிப்பு உணர்வோடு தொடரும் போது இது 50 ஆண்டு என்ன, 75 ஆண்டு என்ன, 100 ஆண்டுகள், 100 ஆண்டையும் தாண்டி வாழ்வாங்கு வாழும். இது சிறப்பாக செயல்படும். அதற்குண்டான அந்த பாஸ்டரிட்டி, இளைய தலைமுறை நாம் உருவாக்கம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய திவான் மொய்தீன் வந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.